மது ஒழிப்பு மாநாடு அடுத்த மாதம் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி அரசியல் களத்துல பரபரப்பை உருவாக்கிய நபர் அப்படின்னா அது திருமாவளவன் தாங்க. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியிலும் மது ஒழிப்பு மாநாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருடைய இணையதள பக்கத்துல ஒரு மெசேஜ் வருது. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது. வந்தது மட்டும் இல்லாம அவருடைய ஒரு video ஒன்று பதிவிட்டு இருக்காங்க. பதிவிட்டு அந்த வீடியோவில் அவர் எனக்கு அதிகாரத்திலும் பங்கு வேணும் ஆட்சியிலும் பங்கு வேணும் அப்படிங்கிற விஷயத்தை பேசுற மாதிரி அந்த video போகுது. அந்த video வெளியிட்டு சில மணி துளிகளில் வந்து அந்த video டெலிட் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு முக்கியமான நபர் அப்படின்னா திருமாவளவன் தான். அவருடைய ஃபாலோவர் அப்படின்னு பார்த்தா எல்லா அரசியல் கட்சிகளும் இருப்பாங்க, பல விஐபிகள் கண்டிப்பாக வந்து அவரை நோட் பண்ணிக்கிருப்பாங்க. அப்படி அவர் போஸ்ட் பண்ண அந்த மெசேஜ் வந்து டெலிட் ஆன உடனே எல்லோருக்கும் ஒரு சர்ச்சை வருது. என்ன அது திடீர்னு போஸ்ட் பண்ண உடனே டெலிட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் டெலிட் பண்ண சில மணி நேரங்களில் வந்து மறுபடியும் அதே டயலாக்கு அதே காணொலி வந்து மறுபடியும் வந்து பதிவு செய்யப்படுது. எல்லாருக்கும் குழப்பம், என்ன இது இப்போதான் டெலிட் பண்ணாரு, மறுபடியும் அதே போஸ்ட்டு அதே video வந்து மறுபடியும் பதிவு செய்கிறாரு அப்படிங்கிறது எல்லோருக்கும் குழப்பமாக இருந்தது. சரி, குழப்பம் அப்படின்னு பார்த்தா மறுபடியும் அந்த இரண்டாவது பதிவு செய்த அந்த வீடியோவும் அந்த போஸ்ட்டும் டெலிட் செய்யப்பட்டது. ஏன் இந்த குழப்பம் அப்படின்னு பல பேர்த்துக்கு வந்து குழப்பமாயிருச்சுங்க. என்னத்துக்கு அது வந்து திருமாவளவனுடைய தளத்தில் வந்து ஏன் பதிவிட்டு பதிவிட்டு அதை வந்து டெலிட் பண்றாரு திருமாவளவன் அப்படின்ட்டு சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. சந்தேகம் வந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அதிகாரத்திலும் பங்கு வேணும், எங்களுக்கு வந்து அரசியலிலும் பங்கு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் மிரட்டப்பட்டு இருக்கலாம். ஏன்னா இந்த விஷயம் வந்து தமிழகத்தில் இதுவரை எந்த கட்சிகளும் முன்னெடுத்து போகலாம்னு சொல்லலாம். திமுக அதிமுக அந்த இரண்டு பெரிய கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள் இருக்கு பார்த்தீங்கன்னா, கூட்டணிக்குள் வரும் கட்சி அது வந்து பண்ணல, அதனால வந்து மிரட்டப்பட்டு இருக்கலாம். மிரட்டப்பட்டதுனால தான் அவர் வந்து எதுக்கு இந்த வம்பு அப்படின்னு சொல்லி அவர் டெலிட் பண்ணியிருக்கலாம். டெலிட் பண்ண பின்னாடியும் ஐயோ மறுபடியும் டெலிட் பண்ணிட்டோம், நம்ம மெசேஜ் எல்லாரும் பார்த்துருப்பாங்க, நம்மளை என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பதிவிட்டிருக்கலாம். பதிவிட்டதுன்னா மறுபடியும் ஏதாவது சர்ச்சை ஆச்சுன்னா மறுபடியும் டெலிட் பண்ணிருக்கலாம். இப்படி அவருக்குள்ள வந்து மனக்குழப்பத்தோட தெளிவில்லாமல் ஒரு தீர்க்கமான முடிவில்லாமல் அவர் அந்த போஸ்டை வந்து பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவு செய்தால் இதோடைய பின் விளைவு எப்படி இருக்கும், இந்த இதுவரை யாருமே வந்து இந்த முன்னெடுக்கலன்னு வச்சுங்க. இந்த விஷயத்த முன்னெடுக்காத அந்த விஷயத்த இவர் முன்னெடுக்கும் போது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே இவரை வந்து மதுரைக்கு வராரு. மதுரைக்கு வந்த இடத்துல மீடியா வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்த போஸ்டை வந்து நான் பதிவிடலை. எப்படி இவர் இணையதளத்துல இவர் பக்கத்துல நான் வந்து பதிவிடலை, என்னுடைய அட்மின் பதிவிட்டிருப்பாங்க அப்படின்றாரு. அப்ப அட்மின் பதிவிட்டால் இவருக்கு தெரியாமல் அட்மின் பதிவிடுவாரா? இவருடைய இணையதளம் இவருடைய பக்கத்துல வந்து எல்லோரும் ஃபாலோவர்ஸாக இருக்காங்க, டெய்லி வந்து நோட் பண்ணிக்கிருப்பாங்க, திருமாவளவன் என்ன போஸ்ட் போடுறாரு, திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னு எல்லோரும் உத்து பார்த்துருப்பாங்கன்னு வச்சுங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அட்மின் தான் அந்த விஷயத்த பண்றாரு அப்படின்னா திருமாவளவனுக்கு தெரியாம பண்ணுவாரா? சரி, திருமாவளவன் தெரியாம பண்றாருன்னா அப்ப திருமாவளவன் தெரியாம எதுனாலும் பண்ணிடலாமா? நல்லதோ கெட்டதோ அடுத்து திருமாவளவனுக்கு எதிராக கூட போட்டுடலாமா? இல்ல அட்மின் நினைச்சா திமுகவுக்கு எதிராக போடலாமா? ஏன் ஒரு விஷயத்தை செய்யும்போது அவர்கிட்ட திருமாவளவன்கிட்ட கேட்டு நான் இப்படி ஒரு பதிவு விடலாமா அப்படின்னு கேட்டு தான் எது பதிவிட முடியும். அவங்க பார்த்துட்டு ரைட்டு இந்த இந்த விஷயம் தானே பதிவிடுங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி தான் அந்த விஷயத்தை அட்மின் வந்து பதிவிடவே முடியும். இதில் ரெண்டு அட்மின் இருக்கான்றார். ரெண்டு அட்மின்ல எந்த அட்மின் இந்த வேலை செஞ்சாரு அப்படிங்கிறது தெரியல. அப்படிங்கிற நான் போய் விசாரிக்கணும் அப்படிங்கிறாரு. விசாரிக்கிறது ஒரு பெரிய விஷயமா? ஃபோனை போட்டு யார் இதை பதிவிட்டது அப்படின்ட்டு ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு போகும். ஆனால் இதை நான் விசாரிக்கணும் அப்படி விசாரணை வளையத்தில் கொண்டு வர அளவுக்கு அது பெரிய குற்றம் கிடையாது. யார் செஞ்சது அப்படின்னு ஒரு ஃபோன் போட்டால் வந்துடும். ஆனால் அது வந்து வந்து மழுப்புறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியுது. மழுப்பிட்டு இந்த விஷயத்தை என்ன சொல்றாருன்னா, நான் இன்னைக்கு இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் எனக்கு பங்கு வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலை, 1999 காலகட்டத்திலேருந்து சொல்லியிருக்கேன். முன்னாடி வந்து நான் அரசியலுக்குள்ள நுழையிறதுக்கு காரணமே வந்து மூப்பனார் அவருக்கு வந்து அரசியல் கொண்டு வரும்போதே நான் அந்த சமயத்திலேயே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்று முதல் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி தெளிவாக சொல்ற திருமாவளவன் இன்னைக்கு அந்த போஸ்டுக்கு மட்டும் எதுக்கு பின்வாங்குறாரு? இன்னைக்கு ஆட்சியிலும் பங்கு வேணும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் சொன்ன தைரியம் வந்து ஆமா நான் தான் போஸ்ட் போட்டேன், எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்ற தைரியம் எங்க போச்சு? இது ஆளுங்கட்சியால் மிரட்டப்பட்டாரா என்ன? நீ திடீர்னு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்ன்ற, அப்புறம் கூட்டணி கட்சிக்காரங்க எல்லோரும் வந்து எங்களுக்கும் பங்கு வேணும்னு வந்தால் அப்படின்னு சொல்லி சில பேச்சுவார்த்தை ஓடிச்சா, அதனாலதான் அவர் டெலீட் பண்ணாரா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. சரி, இத்தனை நாள் இல்லாம இப்ப எதுக்கு திடீர்னு வந்து இதை வந்து போஸ்ட் பண்ணாரு? 1999ல இருந்து நான் இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்ற திருமாவளவன் திடீர்னு வந்து ஒரு போஸ்ட்ல, கடைசி மனிதனுக்கு சனாதானம், எளிய மக்களுக்கு அதிகாரம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த video போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இதில் விஷயத்தில் சொல்லியிருந்தார், இந்தியாவில் மாயாவதி, தலித் சமூகத்தை சேர்ந்த மாயாவதி முதலமைச்சரானது ஒரு விதிவிலக்கு, அது எப்படின்னே நினைச்சது தெரியல, இல்லாட்டி இந்தியாவில் எந்த தலித் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது, தமிழகத்தில் எந்த ஒரு தலித்தும் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையினால ஒரு புயல் கிளம்புச்சு தமிழகத்தில். உடனே வந்து பாமக சேர்ந்த அன்புமணி, ராமதாஸ் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எங்களை ஆட்சியில் உட்கார வைத்தால் எங்கள் சார்பாக ஒரு தலித்தவர் தான் முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மற்ற பல கட்சிகளும் இதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. சீமான் மற்ற எல்லோரும் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. ஆமாம், ஒரு தலித் முதல்வராக இருந்தால் என்ன, ஒரு திமுகவில் வந்து ஒரு தலித் முதல்வர் ஆக்க வேண்டும்ல அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆதரவாக பல கட்சிகள் குரல் கொடுத்தது. குரல் கொடுத்து அதுக்கு அடுத்து சில நாட்களே வந்து மதுவை ஒழிப்பின் அதுக்கு மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமாக அழைத்தார். அழைத்தது மட்டும் இல்லை, அதிமுக விருப்பப்பட்டால் கலந்து கொள்ளலாம்ன்றாரு. இப்போ அதிமுக என்ன சொல்லுதுன்னா, ஜெயக்குமார் அவங்க வந்து நேரடியாக வந்து அழைக்கணுங்க, நேரடியாக வந்து அழைச்சா நாங்கள் யோசிப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அதிகாரத்திலையும் ஆட்சியிலும் பங்கு வேணுன்றாரு. எங்கள் கட்சியில் அதுக்கு வழியே இல்லைன்ட்டார். யாரு? ஜெயக்குமார். அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டார். அப்ப திருமாவளவன் மதுவை ஒழிக்க மாநாடு நடத்தப்படும் சொன்ன உடனே பல கட்சிகள் ஆதரவு கொடுத்துச்சு. எல்லாம் வந்து அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, பாமகவும் பாஜகவும் அது ஜாதி கட்சி மதவாத கட்சிகள் உள்ள வந்து சேரக்கூடாதுன்றாரு. அப்புறம் இவர் என்ன கட்சின்றெல்லாம் பல பிரச்சனைகள் ஓடிச்சு. இருந்தாலும் அவர் சொன்ன உடனே பல பேர் ஆதரவு தெரிவித்தார்கள். அதனால என்ன ஆச்சுனாக்க, இவருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. நாம் ஏற்கனவே வந்து தலித்து தான் ஒரு முதல்வராக வேண்டும் சொன்னா உடனே எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து மது ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க, மது ஒழிப்பதற்கும் ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆட்சியிலும் பங்கு வேண்டும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் சொன்னால் அதுக்கு நம்மளுக்கு எல்லா கூட்டணி காரங்களும் ஆதரவு கொடுப்பாங்க. அப்படி ஆதரவு கொடுத்தா அவங்கள வச்சுக்கிட்டு நாம எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வாங்கிடுவோம் அப்படின்ட்டு அவர் அந்த போஸ்ட்டை போட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ போடும்போது அது சில பேரால் தேவையில்லாத பிரச்சனை. ஏற்கனவே உங்களுக்கு திமுகவுக்கும் பிரச்சனை ஓடிக்கிருக்கு, மது ஒழிப்பை மாநாடு நடத்துவோம்னு சொல்லியிருக்கீங்க, அதிமுக அழைக்க போறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதிமுக விருப்பப்பட்டால் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. இதனால உங்களுக்கு ஏற்கனவே திமுகவோட லைட்டாக உரசல் இருக்கு. இப்போ இந்த போஸ்ட்டும் போட்டீங்கன்னு வச்சுங்க பல பிரச்சனையும் வந்துடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதனால டெலீட் பண்ணியிருக்கலாம்.
இல்லை பார்ப்போம், எதையும் பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லி மறுபடியும் பதிவிட்டுருக்கலாம், இல்லை வேணாம்னு டெலிட் பண்ணிருக்கலாம். இந்த சம்பவம் தான் நடந்திருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அட்மின் மீது பழிய போறார். அட்மின் மீது பழிய போடுறத பற்றி பிரச்சனை இல்லை, இருந்தாலும் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படிங்கிற ஒரு தைரியமாக அந்த போஸ்ட்டை நான் தான் போட்டேன்னு சொல்றதுக்கு அவருக்கு ஏன் மனசு வரல அப்படின்றது இல்லை.